நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பெயர் பவானி. என் குடும்பத்தில் என் மாமா ஒருவரை தவிர வேறு யாரும் இந்த உலகத்தில் உயிருடன் இல்லை. அவர் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். அவர் மிகவும் நல்ல மனிதர். நான் திருமணம் செய்து கொண்டபோது எனக்கு 18 வயது. நான் மிகவும் அழகாக இருந்தேன். என் மாமா எனக்கு திருமணம் செய்து கொடுத்த வீடு மிகவும் ஏழ்மையான வீடு, எந்த வசதியும் இல்லாத வீடு. என் மாமாவுக்கு வேற வழியும் இல்லை. ஏன்னா மாமாவோட மனைவி ரொம்ப மோசமானவ. எனக்கு ஒரு நல்ல வரன் வரும்போதெல்லாம் பொறாமப்பட்டு அதை தடுத்துடுவா. பிறகு அவள் என் மாமாவிடம், உன் மகள்களை பற்றி யோசித்து இந்த பவானியை சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடு, இல்லாவிட்டால் நம் மகள்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் நம் வீட்டிற்கு யார் வந்தாலும் அவளை மட்டுமே விரும்புவார்கள் என்று கூறினாள். நான் ரொம்ப அழகாக இருந்ததால் அத்தை அவ்வாறு சொன்னாள். என் அத்தையோட பொண்ணுங்க ரொம்ப குண்டாகவும் கருப்பாகவும் இருந்தாங்க. ஆனால் அவங்க என் மேலே அவ்வளவு மோசமாக நடந்துக்கல, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சில சமயங்களில் அத்தையோட பொண்ணுங்களை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது அவங்க என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது அத்தைக்கு மிகுந்த கோபத்தை உண்டாக்கும். அதனால் சில சமயம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது அவ என்னை மறைச்சி வைக்கதும் நடக்க தொடங்கியது. பிறகு மாமா சோர்வடைந்து அடுத்து வந்த திருமண வரனை எனக்கு முடித்து விட்டார். அதை சரியாக விசாரிக்க கூட இல்லை. அது அவ்வளவு நல்லதாகவும் இல்லை. அதனால் அத்தையும் உடனே திருமணத்திற்கு சம்மதமும் தெரிவித்தாள். என்னுடைய விருப்பத்தை யாரும் கேட்கவும் இல்லை. எனக்கு திருமணமும் முடிந்தது. நான் திருமணம் செய்து கொண்ட வீட்டில் என் கணவர் மற்றும் அவரது அப்பா தவிர வேறு யாரும் கிடையாது. என் கணவர் வேறொரு நகரத்தில் வேலை செய்கிறார். அது நாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தூரமாக இருந்தது. அதனால் அவரால் அடிக்கடி வர முடியவில்லை. நான் மாதங்களுக்கு ஒரு முறை வருவார். வந்த பிறகு ஒரு வாரம் கண்டிப்பாக தங்கிவிட்டு தான் செல்வார். ஒரு வகையில் கடவுளுக்கு நன்றி சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் அது வெளிநாடு அல்ல. இல்லையெனில் நான் 3 வருடங்களுக்கு ஒரு முறைதான் அவரை சந்தித்திருப்பேன். திருமணம் முடிந்து 2 வாரங்களுக்கு பிறகு என்னுடைய கணவர், நான் 2 வாரங்கள் மட்டுமே விடுப்பு எடுத்திருந்தேன், அதனால் இப்போது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார். நானும் கனத்த இதயத்துடன் அவருக்கு விடையளித்தேன், போய் வாருங்கள் என்று. இப்போது என் மாமனார் தவிர என்னுடன் வீட்டில் யாருமே இல்லை. என்னுடைய மாமனார் என்னிடம், பவானி, நீ கவலைப்பட தேவையில்லை, நான் உன்னை என் மகளை போல பார்த்துக்குவேன் என்று சொன்னார். அவர் மிகவும் நல்லவர். அவரும் என்னை நன்றாக தான் கவனித்து கொண்டார். மாமனாரும் வேலைக்கு செல்வார். நான் அவருக்கு காலை உணவு சமைத்து கொடுப்பேன். அவர் வேலைக்கு செல்லும்போது வீட்டை உள்ளே இருந்து பூட்டிக்கொள், யாராவது வந்தால் உடனே கதவை திறக்காதே, முதலில் அது யார் என்று கேள். அவர்களிடமிருந்து பதில் வந்ததும் பிறகு கதவை திற என்று அறிவுரை கூறுவார். அவர் என்னை மிகவும் நேசித்தார். ஒரு மகளைப் போல என் சிறு தவறுகளையும் சகித்துக் கொள்வார். என் தலையில் கை வைத்துவிட்டு தடவி கொடுப்பார். வேலையிலிருந்து திரும்பி வரும்போது நிச்சயமாக எனக்கு ஏதாவது வாங்கி கொண்டே வருவார். ஏன் இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்கன்னு கேட்டா, உனக்கு இப்போதானே புதுசாக திருமணம் முடிஞ்சிருக்கு அதான் என்று சொல்வார். இன்று என் மனைவி மட்டுமே உயிருடன் இருந்திருந்தால் அவளுக்கு நீ ஒரு மகள் போல இருந்திருக்கலாம். நீ அவளுடன் நல்ல நேரத்தை செலவிட்டிருப்பாய். ஆனால் இப்போது அவள் இந்த உலகத்தில் இல்லை என்றால் என்ன செய்வது என்று சலித்துக் கொள்வார். அது ஒரு பொருட்டல்ல, அதான் நீங்க இருக்கீங்கல்ல என்று சொல்வேன். அவர் என்னை தினமும் கவனித்துக் கொண்டது போலவே ஏதாவது வாங்கி கொண்டும் வருவார். ஆனால் ஒருமுறை அவர் எதிர்பாராத ஒன்றை கொண்டு வந்தபோது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என் கணவர் ஒரு பாதுகாப்பு காவலராக பணிபுரிகிறார். அதனால் அவர் நாள் முழுவதும் என்னிடம் போனில் பேச அனுமதிக்கப்படவில்லை. இரவில் அவர் என்னிடம் 10 நிமிடங்கள் மட்டுமே பேசுவார். ஆனால் அவர் பேசும்போது மிகவும் சோர்வடைந்து தூங்கிவிடுவார். எனக்கு இது பிடிக்கவில்லை. ஏனென்றால் நான் நாள் முழுவதும் இந்த 10 நிமிடங்களுக்காகத்தான் காத்திருப்பேன். ஆனால் அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாள் முழுவதும் வெயிலில் பாதுகாப்பு சாவடியில் நின்று கொண்டே வேலை செய்வதால் சோர்வடைந்து விடுவார். அது மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு. எப்போது வேண்டுமானாலும் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் தயாரிக்கப்படும் மிகவும் ஆபத்தான இடம் என்று அவர் சொல்வார். அதனால்தான் இந்த வேலையில் நல்ல சம்பளம் தருகிறார்கள். இல்லையென்றால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு இவ்வளவு தொலைவில் இருந்திருக்க மாட்டேன் என்று அவர் என்னிடம் அடிக்கடி கூறிக்கொண்டே இருப்பார். நானும் அவர் சொல்வது சரி என்று நினைத்து கொண்டு அவர் வேலைக்கு செல்வதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. திடீரென்று ஒரு நாள் என் கணவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார் என்ற கெட்ட செய்தி எனக்கு கிடைத்தது. அவர் வேலை செய்த கட்டிடம் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. அதில் அவரும் சேர்ந்து எரிந்து விட்டார். அதனால் அவருடைய உடலும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அவரும் இந்த உலகத்தில் இல்லை. இது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. திருமணமான 3 மாதங்களுக்கு பிறகு நான் விதவையானேன். என் மாமா என்னை திரும்ப அவர்கள் வீட்டுக்கே கூட்டிட்டு போகலாம்னு சொன்னாங்க. ஆனால் என் அத்தை ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி கல்யாணமான 3 மாசத்திலேயே அவ விதவை ஆயிட்டா, அவ ஒரு துரதிருஷ்டசாலி, அவளுடைய துரதிருஷ்டம் நம்ம பொண்ணுங்களையும் நிழலா தொடரும், அவ நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும் நம்ம வீட்டில் எதுவுமே நல்லது நடக்கல, அவ போன உடனே பாருங்க நம்ம வீடு எல்லா வசதிகளாலும் நிரம்பி இருக்கு, அதனால நான் அவளை திரும்பி வர விட மாட்டேன் என்று தீர்மானமாக சொன்னாள். வேறு வழியின்றி கட்டாயத்தின் பேரில் நானும் என்னுடைய மாமனாரிடம் அவருடைய வீட்டிலேயே தங்கலாம்னு முடிவு பண்ணேன்.
என் மாமா, கவலைப்படாத பவானி, இப்போதெல்லாம் விதவைகளும் விவாகரத்தான பெண்களும் மறு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வேறு ஒருவரை தேடிட்டு போகிறாங்க. உனக்கு வேற ஒரு பொருத்தமான துணையை நான் கண்டுபிடித்து உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன் என்று என்னிடம் சொன்னார். ஆனால் நான் என் கணவரை ரொம்ப மிஸ் பண்ணுறதால எனக்கு மறு கல்யாணம் வேண்டாம் என்று சொன்னேன். இப்போதெல்லாம் என் மாமனார் வேலையிலிருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு நாள் அவர் சிவப்பு நிற பெட்ஷீட் ஒன்றை என்னிடம் கொடுத்து, பவானி, இதை படுக்கையில் விரித்து தூங்கு என்றார். சரி, இதை பரப்பி நான் ஏன் தூங்க வேண்டும் என்று அவரிடம் கேட்க விரும்பினேன். ஆனால் கேட்கவில்லை. அதை உங்கள் படுக்கையில் விரித்து படுங்கள் என்று நான் சொன்னேன். அவர், நான் அதை உனக்காகத்தான் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பிறகு என் மாமனார் காலையில் அந்த பெட்ஷீட்டை எனக்கு திரும்ப கொடுத்துடு என்று சொன்னப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கு அவர் அதை என்கிட்ட கொடுக்காமலேயே அவரே வச்சுக்கலாமேன்னு தோணுச்சு. மேலும் நான் அவரிடம் அதை படுக்கையில் விரித்து பயன்படுத்தி விட்டேன், அதிலேயே தூங்கிவிட்டேன் என்றேன். அதனால் என்ன, பரவாயில்லை, நீ அதில் தூங்கிய போது நல்லதுதான், இருந்தாலும் இப்போதே அதை என்னிடம் திருப்பிக் கொடு என்று சொன்னார். நான் அந்த படுக்கை விரிப்பை எடுத்து என் மாமனாரிடம் திருப்பி கொடுத்தேன். அவர் அதை ஒரு பையில் வைத்து தன்னுடனே எடுத்துச் சென்றார். எனக்கு இது புதிதாக தெரிந்தது. ஒருவேளை அவர் அதை விலைக்கு வாங்கியிருக்கலாம், அதனால்தான் அதை திருப்பி கொடுக்கச் சொன்னாரோ என்று நான் அவரிடம் அதிக கேள்விகள் கேட்கவில்லை. படுக்கை விரிப்பை திருப்பி கொடுத்தேன். ஆனால் இன்று இரவு நான் நன்றாக தூங்கினேன். என் கணவரை நான் நிறைய மிஸ் பண்ணியதால் கடந்த சில நாட்களாக நான் இரவு முழுவதும் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தேன். அந்த அழுகையால் என் உடல்நிலை மோசமடைந்தது. இதெல்லாம் பொய்யாக இருக்கக்கூடாதா? என் கணவர் விரைவில் திரும்பி வருவார். அவர் வந்து, பவானி, நான் நலமாய் இருக்கிறேன், எனக்கு எதுவும் நடக்கவில்லை, நீங்கள் கேட்ட செய்தி பொய் என்று கூறுவார் என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. ஆனால் இவை என் இதயத்தை மட்டுமே ஆறுதல் படுத்தும் வார்த்தைகள். யாரும் இப்படி திரும்பி வர மாட்டார்கள். வாழ்க்கை மிகவும் மோசமானது. அது ஒருபோதும் எனக்கு நியாயம் செய்யாது. என்னை ஆதரவற்ற சூழ்நிலையில்தான் எப்போதும் வைக்கிறது என்று எனக்குள்ளேயே ஆதங்கப்பட்டு கொண்டேன். நான் இவ்வளவு சீக்கிரம் விதவையாகிவிட்டேன். 2-3 வாரங்கள் மட்டுமே வாழ்ந்த என்னுடைய கணவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். அவருடன் வாழ்ந்த அந்த வாழ்க்கையே எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பேன். ஒருவேளை நான் கர்ப்பமாகி விடுவேன் என்ற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டுமே இருந்தது. என் கணவரின் ஒரு மகன் அல்லது மகள் எனக்கு பிறக்கும் என்பது உறுதி. அது ஒரு அடையாளமாக இருக்கும். எனக்கு ஒரு மகன் பிறந்தால் அவனுக்கு என் கணவரின் பெயரை வைப்பேன் என்றுதான் நினைத்தேன். இந்த வழியில் அவர் என் வாழ்க்கையில் மீண்டும் வருவார். நான் என்னுடைய என்று அழைக்கக்கூடிய ஒருவராக இருப்பார். இல்லையென்றால் எனக்கு இந்த உலகில் உறவு என்று சொல்லிக்கொள்ள வேறு யாருமே இருக்க மாட்டார்கள். ஒரே ஒரு கணவர் தான் இருந்தார். அவரும் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். என் கணவர் போய் ஒரு மாதம்தான் ஆகுது. இன்னும் சில நாட்கள் கழித்திருந்தால் நான் ஒரு தாயாக போகிறேனோ இல்லையா என்று எனக்கு தெரிந்திருக்கும். ஏனென்றால் என்னுடைய கணவர் திரும்பி செல்வதற்கு முன் நாங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தோம். அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருந்தது. 2-3 நாட்களுக்கு முன்பு என்னுடன் இருந்தார். ஆனால் அவர் திரும்பி சென்றபோது 2-3 நாட்களுக்கு பிறகு அவர் இந்த உலகில் இல்லை என்ற செய்தி வந்தது. இதையெல்லாம் நினைக்கும்போது மனம் பாரமாகி அழுது கொண்டே இருப்பேன். மாமனார் இரவில் திரும்பி வந்தபோது அவர் மீண்டும் அதே படுக்கை விரிப்பை எடுத்துக்கொண்டு வந்து அதை விரிக்கச் சொன்னார். நான் என்ன விஷயம் என்று அதை ஏன் அதை திருப்பி தரச் சொன்னீர்கள் என்றும் கேட்டேன். அதற்கு அவர், நான் வாங்கிய அதே கடையில்தான் என்னுடைய நண்பரும் அதே போல ஒரு பெட்ஷீட்டை வாங்கியிருக்கான். ஆனால் அவன் நான் வாங்கின அதை மலிவாக வாங்கினேன், நீங்கள் அதை அதிகமாக வாங்கியுள்ளீர்கள் என்று சொன்னான். அதான் நான் அதை திரும்பி எடுத்துட்டு போய் கடைக்காரரிடம் சண்டை போட போனேன். அதனால் கடைக்காரர் எனக்கு 100 ரூபாய் திரும்பி கொடுத்தார் என்று என்னுடைய மாமனார் என்னிடம் சொன்னதை கேட்டு எனக்கும் ஏதோ நீ போய் தூங்கு என்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நான் யூகிச்ச அதே தான் நடந்தது சரின்னு சொன்னேன். நான் மறுபடியும் பெட்ஷீட்டை விரித்து தூங்கினேன். காலையில் மட்டும்தான் விழித்தேன். ஆனால் காலையில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தோணுது. நான் ஒரு அம்மாவாக போகிறேன் என்று நினைத்தேன். அதனால தான் எனக்கு தலை சுற்றல் வருகிறது. என் உடலும் மிகவும் வலிக்கிறது. காலையில் நான் காலை உணவை செய்து கொண்டிருந்தபோது என்னுடைய மாமனார் மீண்டும் படுக்கை விரிப்பை திருப்பித் தரச் சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் அவரிடம் ஏதாவது கேட்க விரும்பினேன். ஆனால் அவர் எனக்கு நேரமில்லை பவானி, சீக்கிரம் கொண்டு வா என்று சொன்னார். நான் அதை விரைவாக திருப்பி கொண்டு வந்து கொடுத்தேன். அவரும் எந்த பதிலும் சொல்லாமல் அதை வாங்கி கொண்டு சந்தைக்கு செல்ல வேண்டும், எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நீ உன்னை பார்த்துக்கொள் என்று சொல்லி கிளம்பினார். இங்கே என்ன நடக்குதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நேரம் பெட்ஷீட் கொண்டு தராங்க, அப்புறம் அவங்க அதை திரும்பிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. வயசானவங்களாச்சே, செய்கிற செயல்கள் விசித்திரமாக தான் இருக்குது. என் மாமனார் இதை ஒரு வழக்கமாக்கி கொண்டார். இரவில் எனக்கு ஒரு படுக்கை விரிப்பை கொடுத்துவிட்டு காலையில் அதை திருப்பி கேட்பார். அந்த பெட்ஷீட்டில் நான் படுத்தால் சுயநினைவை இழக்கும் அளவிற்கு எனக்கு தூக்கம் வரும். நாட்கள் போக போக என்னுடைய உடல்நிலையில் சிறிய மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. நான் ஒரு தாயாகப் போகிறேன் என்ற உணர்வு ஏற்பட்டது. ஒரு பெண் தாயாகப் போகிறாள் என்றால் அவள் மிகவும் தூக்கத்தில் இருப்பதாக நான் எங்கோ கேள்விப்பட்டேன். அதனால்தான் எனக்கு அதிகமாக தூக்கம் வருகிறதோ என்று என்னுடைய மனம் இதில் கவனம் செலுத்தியது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் அழுது கொண்டே இருந்தேன். இதை நான் என் மாமனாரிடம் சொல்லலை. ஆனால் அவர் ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை.
என் கணவரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். பிறகு என் மாமனார் என்னுடைய கையை விசித்திரமாக பிடித்து, நான் உனக்காக இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி கிளம்பியவர் திடீரென்று நின்று என்னை வித்தியாசமாக பார்த்து கொண்டே இருந்தார். நான் பயந்து விட்டேன். ஆனால் மாமனார் எதுவும் செய்யாமல் சிரித்துக்கொண்டே அறைக்குள் சென்றார். இப்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் ஒரு தாயாக போவதில்லை என்றால் எனக்கு ஏன் இவ்வளவு தூக்கம் வருகிறது? என்னுடைய உடலில் ஏன் இவ்வளவு வலி இருக்கிறது? இதனால்தான் இதெல்லாம் நடக்கிறது என்று நான் யோசித்து கொண்டே இருந்தேன். பிறகு என் உடல்நிலை ஏன் இவ்வளவு மோசமாக இருந்தது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். இப்போ யாரிடம் சொல்லி டாக்டரிடம் கூட்டிட்டு போகிறது என்று குழப்பமாக இருந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு போகலாம்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தோணுச்சு. மாமா கிட்ட சொன்னால் அப்புறம் அவர் என்ன நினைப்பார்? என் கணவர் உயிரோடு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் அவரோட போயிருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அப்புறம் வலி வேற அதிகரிக்க ஆரம்பிச்சது. நான் யார்கிட்ட எதுவும் சொல்லவில்லை. இப்படியே நாட்கள் போனது. ஒவ்வொரு இரவும் எனக்கு வித்தியாசமான தூக்கம் வரும். நான் எப்போது தூங்கினேன், எப்போது எழுந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. இப்போது ஒரு நாள் நான் ஒரு காட்சியை கண்டேன். அந்த காட்சி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய மாமனார் அந்த பெட்ஷீட்டை தானே துவைத்து கொண்டிருந்தார். அவர் ஏன் இந்த பெட்ஷீட்டை துவைக்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் இந்த பெட்ஷீட்டை அழுக்காக்கியிருக்கேன் என்ற அவர் நினைக்கிறாரோ? அது அழுக்காக கண்டால் நீ அதை துவைத்து சுத்தம் பண்ணி வை என்று அவர் என்னிடம் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் இப்படி துவைக்கிறார்? அந்த பெட்ஷீட் வேற என் அறையில் இருந்தது, அதை எப்படி எடுத்துக்கொண்டு வந்தார்? மகன் போன பிறகு என் மாமனாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது போல நான் உணர்ந்தேன். அவர் விசித்திரமான செயல்களை செய்வார். ஒரே செயலை மீண்டும் மீண்டும் செய்வார். இரவில் அதை விரித்து படித்துக்கொள் என்று சொல்வார். காலையில் அதை திருப்பி தரச் சொல்வார். யாரும் செய்யாத விஷயங்களை ஒரு சாதாரண மனிதரால் அப்படி செய்ய முடியாது. ஆனால் நான் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் என்னை விட அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். முதுமையில் தனக்கு ஆதரவாக இருப்பான் என்று நினைத்த தன் மகனின் இழப்பு அவரை மிகப்பெரியதாக பாதித்துவிட்டது. மகனின் உடலும் கிடைக்கவில்லை. கடைசியாக அவர் முகத்தை கூட பார்க்கவில்லை. கட்டிடம் தீப்பிடித்ததால் அவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்று மட்டுமே கூறப்பட்டது. பெரும்பாலான மக்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. என்னுடைய மாமனார் கூட கடைசியாக அவரை மனதார பார்க்கவில்லை. நானும் அவரை பார்க்க முடியவில்லை. அதனால்தான் நாங்கள் இவ்வளவு துக்கத்தில் மூழ்கியிருந்தோம். இந்த துக்கத்திலிருந்து விடுபட அவர் விசித்திரமான விஷயங்களை செய்திருக்கலாம். அதனால்தான் நான் இந்த விஷயத்தில் அதிக கவனமும் செலுத்தவில்லை. என்னுடைய உடல்நிலை மோசமடைய தொடங்கியது. இப்போது வீட்டுக்கு வேலைகளை செய்ய முடிவதில்லை.
வாந்தி கூட வந்தது. பிறகு ஒரு நாள் என்னுடைய மாமனார் வீட்டில் இல்லை. அதனால் என் பக்கத்து வீட்டுக்கார பெண் வந்தாள். நான் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பிறகு அவள் சொன்னாள், உன் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்ததால் நீ அவரிடம் எதுவும் சொல்லவில்லை, வேறு யாரிடமாவது சொல்லியிருக்கலாம். இதில் வெக்கப்பட என்ன இருக்கிறது? வெக்கத்தால் நீ மூழ்கி விடுவாயா? வா, நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி அவள் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். டாக்டர் என்னை பரிசோதித்த போது நீங்க அம்மா ஆக போறீங்கன்னு சொன்னார். நான் அதிர்ச்சி விட்டு, டாக்டர் இது எப்படி நடக்கும்? என் கணவர் இந்த உலகத்துல இல்லைன்னு சொன்னேன். அவர் என்கிட்ட சில டேட்ஸ் கேட்டார். நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். முன்னாடி நானும் அப்படித்தான் நினைச்சேன் டாக்டர். இப்போ ஒரு மாசம்தான் இந்த அறிகுறி தெரியுது. ஆனா நான் என் கணவரை விட்டு பிரிந்து 3 மாதங்கள் ஆகிறது என்று சொன்னேன். அதற்கு மருத்துவர், சில சமயங்களில் உங்களது கவனக்குறைவால் தேதி மறந்திருக்கலாம். தாயாக போகும் பெண்ணின் உடலில் எந்த அறிகுறியும் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கலாம். இதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு மருத்துவர், ஒருவேளை நீங்கள் வேறு ஏதாவது செய்தீர்களா என்று கேட்டார். நான் கோபமாக, டாக்டர், கடவுள் மேல ஆன என்னை நம்புங்க, நான் அப்படி எந்த தவறும் செய்யல. நான் என் கணவனை மிகவும் நேசிக்கிறேன். என்னுடைய வயதான மாமனாரை தவிர வேற யாரும் எங்க வீட்டில் வசிக்கவில்லை என்று நானும் எங்கும் வசிப்பதற்காக செல்லவும் இல்லை என்று சொன்னேன். டாக்டர் சொன்னார், சரி, நீ கவலைப்படாத. இது போன்ற சமயங்கள்ல இது போன்ற கேள்விகளை கேட்பது அவசியமாகிறது. ஆனா இப்போ நீ ஒரு அம்மா ஆக போகிறது உறுதி. நீ பொய் சொல்றியா இல்ல தேதியை ஞாபகம் வச்சுக்கிறதுல தப்பு பண்ணிட்டியான்னு எனக்கு தெரியலன்னு என்று சொன்னார். நான் மீண்டும் கணக்கு போட ஆரம்பித்தேன். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த குழந்தை என்னுடைய கணவருடையது அல்ல என்பது தீர்மானமாக தெரிந்தது. அந்த பகுதியைச் சேர்ந்த பக்கத்து வீட்டு பெண் என்னுடன் வந்திருந்ததால், அவள் எப்போதும் இந்த மருத்துவரிடம் செல்வதாக சொன்னதால் அவள் என்னை பற்றி அவதூறு பரப்பிக்க கூடாது. அந்த நேரத்தில் அவள் வெளியே அமர்ந்திருந்தாள். ஆனால் நாளை என்னை பற்றி அவள் கேட்டிருந்தால் அது ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கும் என்பதற்காக நான் மருத்துவரிடம், ஒருவேளை நீங்கள் சொல்வது சரிதான் டாக்டர், நான் தேதிகளை எண்ணுவதில் தவறு செய்துவிட்டேன். பின்னர் மருத்துவர் எனக்கு சில மருந்துகளையும் எழுதி கொடுத்தார். உங்கள் உடல்நிலை ரொம்ப மோசமாக உள்ளது, உங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். நான் வீட்டுக்கு வந்த பிறகு இது யாருடைய குழந்தைன்னு யோசிச்சு பார்த்தப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு என்ன நடந்துச்சு? என்னுடைய கணவர் இந்த உலகத்தை விட்டுட்டு போனதுல இருந்து என்னுடைய மாமனாருடன் தொடர்புடைய ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நடந்துச்சு. ஒன்று, படுக்கை விரிப்பு. ரெண்டாவது, நான் மிகவும் கவலையாக இருந்த போதும் என்னுடைய மனதில் பல துக்கங்கள் இருந்த போதும் நான் நன்றாக தூங்கினேன். எப்படி என்னால் இவ்வளவு நிம்மதியாக தூங்க முடியும்? என்னுடைய கணவர் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு நான் எப்படி இப்படி தூங்கிக் கொண்டிருந்தேன்? கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருந்துச்சு.
இப்போ நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போது வழக்கமாக நான் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அதை செய்யக்கூடாது. இல்லையென்றால் ஒரு நாள் என்னுடைய வழக்கத்தை மாற்ற வேண்டியிருந்தது. என்னுடைய வழக்கத்தையும் மாற்றினேன். யாராவது ஏதாவது கலந்த உணவை கொடுக்கலாம் என்று நினைத்து நான் உணவையும் சாப்பிடவில்லை. ஆனால் யார் இதை செய்வார்கள் என்று யோசித்து ஆச்சரியப்பட்டேன். இரவில் என்னுடைய மாமனார் மீண்டும் அதே படுக்கை விரிப்பை என்னிடம் திருப்பிக் கொடுத்தார். இப்போது அந்த படுக்கை விரிப்பு மிகவும் பழையதாகிவிட்டது. ஆனாலும் அது புதியது போல அதே பையில் வைப்பார். ஏன் அதை எடுத்துச் செல்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. பரவாயில்லை, அதை விரித்த பிறகு நன்றாக தூங்குகிறேன். ஆனால் இன்று நான் அந்த பெட்ஷீட்டை படுக்கையில் போடாமல் படுக்கைக்கு சென்று அப்படியே படுத்தேன். இன்று என்னால் தூங்க முடியவில்லை என்பது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய தூக்கத்திற்கும் இந்த படுக்கை விரிப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் நான் திகைத்து கொண்டிருந்தேன். எனக்கு எதுவும் தோன்றவில்லை. எனக்கு தூக்கமும் வரவில்லை. இரவு 1 மணி. வெளியே முழு அமைதி நிலவியது. சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதோ அசைவு சத்தம் கேட்டது. என்னுடைய மாமனார் தண்ணீர் குடிக்கவோ அல்லது குளியலறைக்கு செல்லவோ எழுந்திருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் யாரோ என்னுடைய அறையை நோக்கி வந்து அறைக்குள் நுழைந்தார்கள். அறை விளக்கு அணைந்திருந்தது. நான் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு தூங்குவது போல நடிக்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் அது யார் என்று நான் பார்க்க வேண்டியிருந்தது. நான் மிகவும் பயத்தில் இருந்தேன். அவர் என்னுடைய அறையில் என்ன செய்து கொண்டிருந்தார்? சிறிது நேரம் கழித்து அந்த நபர் என்னுடைய அருகில் வந்து படுத்துக்கொண்டு என்னுடைய முகத்தை தடவி கொண்டிருந்தார். அவரது கைகள் என் உடல் முழுவதும் பயணித்தன. அவர் என்னை தனது கைகளில் எடுக்க முயன்றபோது நான் சத்தமாக கத்த ஆரம்பித்தேன். நான் விளக்கை போட்டவுடன் அது வேறு யாருமல்ல, என்னுடைய மாமனார்தான் என்பதை கண்டு நான் அதிர்ச்சி அடைந்து போனேன். அவர் படுக்கையை பார்த்து, ஏன் நான் கொடுத்த பெட்ஷீட்டை போடலையா என்று கோபமாக கத்தினார். அவர் என்னிடம் பேசிய விதத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் கத்திக்கொண்டே இருந்தேன். அவர், ஏன் இப்படி மோசமாக கத்துகிறாய், என்னுடைய அருகில் வா என்று என்னுடைய கையை பிடித்து இழுத்தார். நான் முற்றிலும் பயந்து விட்டேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் சத்தமாக கத்துவதை கேட்டு அக்கம்பக்கத்தினர் கூட கதவை தட்டத் தொடங்கினார். என்னுடைய மாமனாரும் இப்போது பயந்து விட்டார். இங்கே என்ன நடக்கிறது, என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே பக்கத்து வீட்டு பெண் உள்ளே வந்தாள். அவளுடன் அவளுடைய கணவரும் இருந்தார். நான் அவளுடன் கொஞ்சம் நட்பாக இருந்ததால் அவளை பார்த்ததும் பயத்தில் ஓடிப்போய் கட்டிக்கொண்டேன். அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடினர். நான் அவர்களிடம் போலீஸை அழைக்கச் சொன்னேன். என்னுடைய மாமனார் என்னுடைய கௌரவத்தை களங்கப்படுத்துகிறார் என்று கத்தினேன். அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஒருவரின் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி அக்கம் பக்கத்தினர் கவலைப்படுவதில்லை. உண்மையில் அக்கம் பக்கத்தினர் தங்கள் வாழ்க்கையால் மிகவும் சோர்வடைந்து ஒரு திருடனையோ அல்லது அத்தகைய நபரையோ பிடித்தால் அவரை கொல்வதன் மூலம் அவர்கள் மீது தங்கள் கோபத்தை வெளிப்படுத்த விரும்புகிறார்கள். என்னுடைய மாமனாரும் பிடிபட்டார்.
இந்த சுற்றுப்புறத்தில் எல்லோரும் உங்களை ரொம்ப நல்லவர் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் மருமகளுடன் என்ன காரியம் செய்கிறீர்கள் என்று திட்டினார்கள். நான் ஒரு தாயாக போகிறேன், இது யாருடைய குழந்தை என்று எனக்கு தெரியவில்லை என்று அந்த பெண்ணிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அவர்கள் என் மாமனாரிடம் உண்மையை கூறுமாறு வற்புறுத்தினர். இறுதியாக என் மாமனார் வாயை திறந்தார். அவர் இந்த பெட்ஷீட்டில் மயக்க மருந்து வைத்து எனக்கு கொடுப்பார் என்றும், அந்த மருந்தை நான் முகரும்போது மயக்கமடைந்ததும் அவர் இரவு முழுவதும் என்னுடன் தூங்கி காலையில் அறையை விட்டு வெளியேறுவார் என்றும், இந்த குழந்தையும் அவருடையதுதான் என்றும் சொன்னார். எல்லோரும் காதுகளை மூடிக்கொண்டு, ஐயோ கடவுளே, இந்த உலகத்திற்கு என்ன காலம் வந்துவிட்டது என்று சொன்னார்கள். சிலர் இது உண்மை என்றால் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். ஆனால் நான் கூச்சலிட்டு அழ ஆரம்பித்தேன். பிறகு என் மாமாவையும் அழைத்தேன். நான் தற்கொலை செய்து கொள்வேன், ஆனால் என் கண்ணியத்தை தாக்கும் இந்த நபரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நான் அவரை என் தந்தையாக நினைத்தேன் என்று சொன்னேன். என் மாமா இப்போது உன்னுடைய அத்தை என்ன சொன்னாலும் முழு உலகமும் எனக்கு எதிராக திரும்பினாலும் நான் உன்னை இங்கேயே இருக்க விட மாட்டேன் என்று சொன்னார். நான் என் மாமாவின் வீட்டிற்கு சென்றேன். எனக்கு பிரசவமும் ஆச்சு. குழந்தை உலகத்துக்கு வந்தது. நான் ஒரு மகனை பெற்றெடுத்தேன். இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை நரகமாகிவிட்டது. எல்லாம் முடிந்து போனது என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் திடீரென்று ஒரு நாள் அதிசயம் ஒன்று நடந்தது. என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஒருவேளை கடவுள் எனக்கு நல்லது செய்ய நினைத்திருக்கலாம். என்னுடைய கணவர் திரும்பி வந்துவிட்டார். அவர் என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது அவருடைய குழந்தை என்று அவர் நினைத்தார். நாங்கள் எவ்வளவு நேரம் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுது கொண்டே இருந்தோம் என்று எனக்கே தெரியவில்லை. நாங்கள் கசப்புடன் அழுதோம். உண்மையில் என்னுடைய கணவர் இறக்கவில்லை. அவர் மருத்துவமனையில் கோமா நிலைக்கு சென்றார். அவர் யார் என்று யாருக்கும் தெரியாததால் அவருடைய குடும்பத்தினரிடம் யாரும் சொல்லவில்லை. ஒரு வருடம் கழித்து சுயநினைவு திரும்பிய போது அவர் உடனே என்னை நோக்கி ஓடி வந்தார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னதும் அவர் அதிர்ச்சி அடைந்தார். என்ன நடந்தது, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் எதுவும் செய்ய வேண்டாம், என்னை விட்டு எங்கேயும் போகாதீர்கள் என்று சொன்னேன். இன்றிலிருந்து எனக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் எந்த உறவும் இல்லை, நான் உன்னுடனேயே இருக்கிறேன் என்று சொன்னார். அதனால் கவலைப்படாதே, நாம் ஒன்றாக வாழ்வோம், இந்த குழந்தையும் நன்றாக வளர்ப்போம் என்றார். நான் கடந்து வந்த ஒரு கெட்ட கனவு கூட இப்போது நான் கடந்து வந்த ஒரு நல்ல நனவாகவே எனக்கு தெரிகிறது. என் கணவர் திரும்பி வந்துவிட்டார். இப்போது நான் இந்த கனவிலிருந்து எழுந்திருக்க விரும்பவில்லை. நான் என் கணவருடன் மட்டுமே வாழ நினைக்கிறேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.